தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் புரிந்தும் புரியாமலும் செய்த பாவங்களுக்கான பரிகார வழிபாடாகவும் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அற்புதங்கள் ஏற்படும், சகல வல்லமைகளும் கிடைக்கும் என்கின்றார் ராவணர். சிவனின் உச்சகட்டமான பக்தர் என்று சொன்னா குபேரரை சொல்லலாம், குபேரோட தம்பிய ராவணன் சொல்லலாம். ராவணர் அதிதீவிரமான சிவபக்தர். அந்த ராவணர் வெளிப்படுத்திய சூட்சமமான பஞ்சாட்சர சிவ மந்திரத்தை இன்னைக்கு நான் உங்களுக்காக சொல்லித்தர போறேன். மகா சிவராத்திரியின் உச்சகட்ட நேரம் என்று சொன்னால் நான் ஒரு பெரிய நிகழ்வு வச்சிருக்கேன். அந்த நிகழ்வு பத்தி நான் பின்னாடி சொல்றேன். நிகழ்வுக்கு வர முடியாதவங்க, வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிறவங்க இந்த ஒரு மணி நேரத்தை உங்களோட ஜீவன் சிவனாக சித்தமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஓம் சிவ சிவ ஓம். ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. சிவனுக்கான ஒரு ராத்திரி, இந்த ஜீவனுக்கான ஒரு ராத்திரி, அதுதான் மகா சிவராத்திரி. சித்தத்தை ஜீவனில் உணர்ந்தவர்கள் சிவன் அப்படிங்குவாங்க, சித்தர்கள் அப்படிங்குவாங்க. அந்த சித்தர்கள் சிவனை உணர்வதற்காக பல அற்புதமான விஷயங்களை நமக்கு வெளிப்படுத்தி இருக்காங்க. அப்படி வெளிப்படுத்தி ஒரு விஷயம்தான் மகா சிவராத்திரி. மாசி மாதத்தில் வரக்கூடிய மகா சிவராத்திரி என்று பிரபஞ்ச பேரேட்டில் இருந்து அண்ட சராசரங்களிலிருந்து இந்த பூலோகத்தை நோக்கி வரக்கூடிய ஈச எனர்ஜி என்று சொல்லக்கூடிய சக்தி எனர்ஜியை நம்முள் உணர்வதற்காக மகா சிவராத்திரி என்று முதுகுத்தண்டை நேராக வைத்து கழுத்தை சீராக வைத்து சிவநாமங்களையும் சிவமந்திரங்களையும் நம்முள் கூறினால் அற்புதங்கள் நடக்கும். சிவனின் உச்சகட்டமான பக்தர் என்று சொன்னா குபேரரை சொல்லலாம், குபேரோட தம்பிய ராவணன் சொல்லலாம். ராவணர் அதிதீவிரமான சிவபக்தர். அந்த ராவணர் வெளிப்படுத்திய சூட்சமமான பஞ்சாட்சர சிவ மந்திரத்தை இன்னைக்கு நான் உங்களுக்காக சொல்லித்தர போறேன். மகா சிவராத்திரியின் உச்சகட்ட நேரம் என்று சொன்னால் வரும் வெள்ளிக்கிழமை மார்ச் எட்டு இரவு பதினொன்னு முப்பதுல இருந்து பனிரெண்டு முப்பது இந்த ஒரு மணி நேரம் நீங்க வெட்ட வெளியில, அதாவது ஓபன் ஸ்பேஸ்லயோ அல்லது சிவலிங்கத்திற்கு முன்னாடியோ அமர்ந்து இந்த மந்திரத்தை ஜபம் செய்ய ஜபம் செய்ய ஜபம் செய்ய உச்சி முதல் பாதம் வரை இருக்கக்கூடிய ஏழு ஆதார சக்கரங்களிலும் சூட்சமமான நேர்மறை அதிர்வலையில் இருக்கக்கூடிய அந்த கதிர்வீச்சுக்கள் அதிர்வலைகளை நீங்கள் உணர முடியும். அந்த உணர்தலை உங்களுக்கு உணர்த்துவதற்காக நான் ஒரு பெரிய நிகழ்வு வச்சிருக்கேன். அந்த நிகழ்வு பத்தி நான் பின்னாடி சொல்றேன். நிகழ்வுக்கு வர முடியாதவங்க, வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிறவங்க இந்த ஒரு மணி நேரத்தை உங்களோட ஜீவன் சிவனாக சித்தமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆம், எப்போது வரும் வெள்ளிக்கிழமை இரவு பதினொன்று முப்பதிலிருந்து பன்னிரெண்டு முப்பது இந்த ஒரு மணி நேரம் உங்களோட ஆன்மீக வளர்ச்சிக்காகவும் உங்களோட நேர்மறை ஆற்றல்களை அபரிதமாக ஆக்குவதற்காகவும் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் புரிந்தும் புரியாமலும் செய்த பாவங்களுக்கான பரிகார வழிபாடாகவும் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அற்புதங்கள் ஏற்படும், சகல வல்லமையிலும் கிடைக்கும் என்கின்றார் ராவணர். என்ன மந்திரம் உங்களுக்கு முதல்ல படிச்சு காமிக்கிறேன், அதை எப்படி பயன்படுத்துறதுன்னு சொல்றேன். அந்த மந்திரம் ஹரி ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் ரீயும் ஸ்ரீயும் நம சிவய மசிவயன சிவய நம வயநமசி ய நம சிவ நமக. இதுதான் அந்த மந்திரம். விளக்கமா சொல்றேன். ஹரி ஓம் கிளியும், இது சக்தி தெய்வத்திற்கு. சவ்வும், இது முருகனோட ஆகர்ஷணத்தை பெறுவதற்கு, செல்வத்திற்கான ஆகர்ஷணத்தை பெறுவதற்கு. ரீயும் நாராயணனோட பிரம்மனோட ஆகர்ஷணத்தை பெறுவதற்கும், ஸ்ரீயும் மகாலட்சுமியோட அதிர்வலைகளை பெறுவதற்கு. அடுத்ததுதான் பஞ்சாட்சர மந்திரம் ந ம சி வ ய. இது ஒரு மந்திரம். இது அப்படியே திருப்பி போட்டு ம சி வ ய ந, அதற்கப்புறம் சிவய நம வய நம சி ய நம சிவ என்கின்ற மந்திரம். சித்தர்கள் சார்ந்து நீங்க வழிபாடுகள் செய்ய போனீங்கன்னா இந்த மந்திரத்தை தான் முதல்ல நமக்கு கொடுத்து ஜபம் செய்ய சொல்லுவாங்க. இந்த மந்திரம் மட்டும் உங்களுக்கு நாவில் உட்கார்ந்து விட்டால் உங்களோட வாழ்க்கையில் அந்த தெய்வம் நின்று வேலை செஞ்சு தரும். இந்த மந்திரம் நான் சொல்லும் போது புரியாட்டி பரவாயில்ல, உங்களுக்காக நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே இந்த மந்திரத்தை அனுப்புறேன். இந்த மந்திரத்தை வரும் வெள்ளிக்கிழமை பதினொன்று முப்பதிலிருந்து பன்னிரெண்டு முப்பது வரைக்கும் தொடர்ந்து ஜபம் செய்யுங்கள். எழுதி வைத்து பார்த்தும் ஜபம் செய்யலாம். நமக அப்படின்னு சொல்றவங்க மந்திர ஜபம் மட்டும் செய்யலாம். லிங்கம் வச்சிருக்கீங்க அப்படின்னா பூக்கள் வச்சு ஸ்வாகா சமர்ப்பணம் செய்கின்றேன் என்று சொல்லியும் இந்த மந்திர ஜபத்தை செய்யலாம். இந்த மந்திர ஜபம் செய்த பிறகு ஏதோ ஒரு இனிப்பை கையில எடுத்து மனதார பிரார்த்தனை பண்ணி கிழக்கு திசையில தூவி விடுங்க. நூறு சதவீதம் உங்கள் உள் உண்மையான பக்தி இருந்தால், உண்மையான சக்தி இருக்கக்கூடிய நபருக்கு அற்புதங்கள் ஏற்படும் சத்தியம். ஆயிரத்தி எட்டு முறை சிவராத்திரி இரவில் சிவன் சன்னதியில் ஜெபித்தால் கேட்ட வரத்தை உடனே சிவன் தருவார். இதைய பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் வீட்டிலும் இதை செய்யலாம். இதோடு சேர்ந்து கிரகஸ்தர்கள் தனது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் சரியாக, ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒவ்வொரு விதமான துன்பங்களும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் இருக்கும். அது சரியாக சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம் என்கின்ற மந்திரம். இந்த இரண்டு மந்திரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல அனுப்புறேன். இந்த இரண்டு மந்திரத்தையும் நீங்கள் மறக்காமல் வரும் வெள்ளிக்கிழமை பதினொன்று முப்பதிலிருந்து பன்னிரெண்டு முப்பது வரைக்கும் தொடர்ந்து ஜபம் செய்து மட்டும் பாருங்கள். ஜபம் செய்ய ஜபம் செய்யவே உங்களுள் ஒரு நீர்த்துளி விழுவதைப் போல, மழைத்துளி உங்களுள் இறங்குவதைப் போல, காற்று உங்களை வந்து ஆசிர்வதிப்பதை போல உணர்கிறீர்கள் என்றால் நீங்கள் செய்யும் மந்திரம் உங்களுக்கு கைமேல் பலனை தந்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். ஸோ இதைய ரகசியமாக இருக்கக்கூடிய இதைய ஓப்பனாக நான் சொல்லியிருக்கேன். இதைய பயன்படுத்தி கொள்ளுங்கள், அற்புதங்கள் ஏற்படும். வாய்ப்பு இருக்கிறவங்க நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலைக்கு அந்த நாளில் வாங்க. மாலை நான்கு மணியிலிருந்தே பிரம்மாண்டமான நிகழ்வாக நான் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய கிரிவல பாதையில ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த நம்ம செய்யக்கூடிய மகா சிவராத்திரியோட சிறப்பு என்ன? எல்லா ஊர்லயும் செய்யறாங்க, பல நபர்கள் பல விதங்கள்ல செய்யறாங்க. நம்ம செய்யறது சிறப்பு என்ன? சித்தர்கள் தான் சிவனோட சூட்சமத்தை உணர்ந்தவர்கள். அந்த சித்தர்களை வசியம் செய்ய, குலதெய்வ வசியம் செய்யக்கூடிய, லட்சுமி வசியம் செய்யக்கூடிய வாழையம்மன் திரிபுர சுந்தரிக்கான ஒரு லலிதா திரிபுர சுந்தரிக்கான ஒரு யாகத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இருபத்தி ஏழு விதமான நட்சத்திரங்களுக்குரிய கும்பத்தை வைத்து பதினெட்டு விதமான சித்தர்களின் ஆசிகளை பெற்று நூத்தி எட்டு விதமான மூலிகைகளை வைத்து தமிழ் மந்திரங்களை ஓதி யாக வேள்வியில வாழையம்மனை வர வச்சு அங்க வரவங்களுக்கு வாழையம்மனுக்கான மந்திர தீட்சை தர இருக்கின்றோம். அதை தொடர்ந்து பல் பல்வேறு விதமான நிகழ்வுகள் ஏற்படுத்தியிருக்கோம். மிக முக்கியமாக பத்து பதினோரு மணிலிருந்து பதினொன்று முப்பத்தி மூணு வரைக்கும் முப்பத்தி மூன்று நிமிடங்கள் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய குண்டலினி ஆற்றலை, சக்கரங்களை மேல் நோக்கி எழு எழுப்புவதற்காக சிவ கைலாய வாத்தியத்தின் மூலமாக உங்க உடம்பில் அற்புதமான நேர்மறை அதிர்வலைகளை அதிகப்படுத்தக்கூடிய இசையால் இறைவனை உணரக்கூடிய ஒரு நிகழ்வை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இது ஒவ்வொரு மனிதர்களும் தன் வாழ்க்கையே புது பாதைக்கு எடுத்துச் செல்லக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். ஸோ அதில் கலந்து கொள்ளுங்கள். வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிறவங்க உங்க பேரை இந்த பூஜையில பதிவு செய்து கொள்ளுங்கள். பேரை பதிவு செய்யறவங்களுக்கு சங்கல்ப பிரசாதமாக சிவ சூட்சம பொருட்களை கொடுக்குறோம். என்ன கொடுக்குறோம் அப்படின்னா, இது சிவலிங்கத்திற்கான சாலி கிராமம். இது பெருமாள் வழிபாட்டுக்கும் பயன்படுத்தலாம், சிவ வழிபாட்டுக்கு பயன்படுத்தலாம். இதை திருநீர்களை போட்டோ தண்ணிகளை போட்டோ அல்லது கல்லாப்பெட்டிகளை வைப்பதின் மூலமாக உங்க குடும்பத்திலேயே செல்வ செழிப்பு அபரிதமாக பெருகும். அடுத்தது அற்புதமான ஐந்து முக ருத்ராட்சங்கள் நிறைந்த ருத்ராட்ச மாலை, மந்திர ஜபம் செய்வதற்கு சக்தி மிக்க மாலை. வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே இதையை பயன்படுத்தி கொள்ள முடியும். அதற்கு அடுத்தது இது ஒரு பானலிங்கம்னு சொல்லுவாங்க. இது சிவலிங்கத்தோட ஒரு சூட்சமம். கங்கா போன்ற நதிகள்ல இயற்கையாக ஓடக்கூடிய கல் அப்படியே சிவரூபமாக இருக்கும். அந்த சிவரூபமா ஒரு டாலராக தயாரிச்சு தரோம். இதை கழுத்துல போடுவதன் மூலமாக சிவசக்தி ஆகர்ஷணங்கள் ஏற்படும். உங்களோட லெஃப்ட் பிரெயினும் ரைட் பிரெயினும் பேலன்ஸ் ஆகி ஒர்க் பண்றதுக்கு மிகப்பெரிய அளவில் இது சப்போர்ட்டை ஏற்படுத்தி தரும். அது இல்லாம அஞ்சு முக ருத்ராட்சம், குபேர ரச்சை, அதற்கப்புறம் சக்தி ஊட்டப்பட்ட மூலிகை வசிய ரசமணி, அதற்கப்புறம் மூலிகை திருநீர்கள் போட்ட ஒரு திருநீர்ப்பை, இதைய ஒரு கிட்டாக தயார் பண்ணி பூஜையில வச்சு உங்க வீட்டுக்கு அனுப்ப இருக்கின்றோம். ஸோ இதுக்கு நீங்க நேரடியாக வந்தும் உங்க பேரை பதிவு செய்யலாம். வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிறவங்க ஃபோன்ல பதிவு செஞ்சு வச்சுக்கோங்க.
நாற்பத்தி எட்டு எண்ணிக்கைகளை தான் இந்த விஷயங்களை நம்ம கொடுக்க இருக்கின்றோம். ஸோ உங்கள் பேரை பதிவு செஞ்சிட்டிங்கன்னா சங்கல்பம் பண்ணி பை கொரியரில் உங்கள் வீட்டுக்கே அனுப்புவோம். இது ஒவ்வொரு வீட்லையும் இருக்கக்கூடிய சிவ சூட்சம செல்வ சூட்சம பொருட்கள், இதையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். யாகத்தில் உங்கள் பேரை சங்கல்பம் செய்து அன்னதானம் செய்வதன் மூலமாகவே அற்புதங்கள் ஏற்படும். ஸோ இந்த அற்புதமான வாய்ப்பை நாம் அனைவரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவை பதிவு செய்கின்றேன். அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சகல செல்வங்களையும் சகல ஐஸ்வர்யங்களையும் அபரீதமாக பெறுங்கள். யார் இந்த மந்திரத்தை ஜபம் செய்ய போறீங்க? சிவசிவ என்று கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சிவராத்திரி என்று திருவண்ணாமலையில் சந்திப்போம். சிவனையும் சித்தனையும் இந்த ஜீவனில் உணர்வோம். சகல செல்வங்களையும் சகல ஐஸ்வர்யங்களையும் அபரீதமாக பெறுவோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.